அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன? மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் புதனும் செவ்வாயும், கும்பத்தில் சூரியனும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சந்திரனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் காசியே கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்றொரு மூதுரை உண்டு. அந்த வகையில் பாரத புண்ணிய பூமியில் ஏராளமான புனித புண்ணிய தீர்த்தலங்கள் தீர்த்தங்கள் அழகுற திகழ்கின்றன. அவற்றில் முதன்மையானது வாரணாசி எனப்படும் காசி திருத்தலமாகும். மானிட பிறவி எடுத்துள்ள அனைவருக்கும் முக்தி அளிக்கும் ஏழு திருத்தலங்களிலும் பனிரெண்டு ஜோதிட லக்ன கேந்திரங்களிலும் முதன்மையானது காசி. காசி நகரம் முழுவதுமே சிவபூமி என்பதால் ஏராளமான பெரியோர்கள், சிவபக்தர்கள் ஆகியோர் காசி மண்ணில் காலடி வைக்க மனமில்லாமல் தவழ்ந்து சென்று விஸ்வநாத பெருமானை தரிசித்து வந்ததாக புராண நூல்கள் விவரித்துள்ளன. பல பிறவிகளில் ஆதி திருத்தலத்தை தரிசிக்காமலும் அங்குள்ள கங்கையில் புனித நீராடாமலும் நம் வாழ்க்கை முடிகிறது என்று மரண தருணத்தில் வருந்தியபடி உயிர் பிரியும் ஜீவர்களுக்கு மட்டும்தான் மறுபிறவியில் காசி திருத்தலத்தில் கங்காஸ்தான பலனும் விஸ்வநாத பெருமான், அம்பிகை அன்னபூரணி ஆகியோரின் தரிசனமும் கிடைக்கும் என காசி புராணம் கூறுகிறது. இத்தகைய புனிதமும் பெருமையும் கொண்டு திகழும் காசி திருத்தல தரிசனமும் கங்கா ஸ்நானமும் கிடைத்தாலும் கூட மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்றுதான் விரதமிருந்து பார்வதி பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிடைக்கும். இதற்கு பல பிறவிகள் எடுத்து ஏராளமான புண்ணியத்தை சேர்த்து வைத்தால்தான் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி அன்று பரமேஸ்வரனை பூஜிக்கும் பேறு கிட்டும் என புராதன நூல்கள் விவரித்துள்ளன. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கும்பமேளாவும் மாசி மாதம் மக நட்சத்திரத்தில் தான் கொண்டாடப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மாதத்தில் மீனராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த புரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் வாக்கு, தனம், குடும்பம் ஆகிய இடத்தில் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் வருமானத்திற்கு இந்த மாதத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கும் நிலையில ஏழரை சனி காலம் ஆரம்பித்து விட்டதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகளை தவிர்க்க உதவுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதம் வீண் கவலைகளையும் தேவையற்ற அலைச்சல்களையும் குறைத்துக் கொள்ளுங்க. வெளியே செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக அவசியங்க.
ஏன்னா சிறு சிறு விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கூட ஒருவரை துணைக்கு அழைத்து செல்வது மிகவும் நல்லது. களத்திரஸ்தானத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் மனைவியினுடைய உடல் நலனில் கவனம் வேண்டுங்க. லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் பூமி சம்பந்தமான சொத்துக்கள் லாபம் கிடைக்குங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. இருந்தாலும் தற்போது ஜென்மத்தில் ராகு இருப்பதாலும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதாலும் இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை சிறிது காலத்திற்கு ஒத்தி போடுவது மிகவும் சிறந்ததாக அமையுதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான் உத்தியோகத்திற்கு அதிகாரி, அதாவது காரகத்துவம் வாய்ந்தவர் ஆவாருங்க. நிர்வாகத்தினருடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. கீழ்நிலை சிப்பத்திகளால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தகைய சூழ்நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து நிதானமாக நடந்து கொள்ளுங்க. ஜென்ம ராசியில் ராகு நிலை கொண்டிருப்பதை மறந்துவிட வேண்டாங்க. சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால எந்த ஒரு செயலில் ஈடுபடுவதாக இருந்தாலும் யோசித்து நிதானித்து சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. சிலருக்கு இடமாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த மாசி மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது. இந்த ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் மீனம் மாசி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு பார்க்கும்போது லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்குங்க. அடிக்கடி வெளியூருக்கு செல்ல வேண்டியிருக்கும். சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உற்பத்தி மற்றும் செலவுகள் ஆகியவை ஒவ்வொன்றையும் தீர ஆராய்ந்து முடிவெடுப்பது மிகவும் அவசியங்க. ஏற்றுமதி இறக்குமதி துறையினர் முன்பணம் பெற்று சரக்குகளை அனுப்ப வேண்டுங்க. ஏன்னா கிரக நிலைகள் தற்போது அனுகூலமாக இல்லைங்க. பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதால முன்பணம் வாங்கி கொண்டு சரக்குகளை அனுப்புவது உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தக்க தருணத்தில் நிதி நிறுவனங்களுடைய உதவியும் அரசாங்க ஆதரவும் கிடைத்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து சிந்தித்து அதற்கு பிறகு முயற்சிகளில் ஈடுபடுவது மிகவும் நல்லதுங்க. மீனராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் மாசி மாதம் வாய்ப்புகள் சற்று குறையுங்க. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துங்க. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் கை நழுவி கூட போகலாங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய தயாரிப்புகளை ஒத்தி போடுவது நல்லது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால இது மாதிரியான நேரங்களில் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவது அவசியமானதா அமைஞ்சிருக்குது. மீனராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாஸ்தானமும் வித்யாகாரகரும் அனுகூலமாக இருப்பதால கல்வி முன்னேற்றம் எந்த விதத்திலும் உங்களுக்கு தடைபடாதுங்க. ஜென்ம ராசியில் ராகுவும் விரயத்தில் சனி பகவானும் நிலை கொண்டிருப்பதால ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. தரக்குறைவான சக மாணவர்களுடன் பழகுவதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. அதே போல மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது அவசியங்க. ஏன்னா கிரக நிலைகளின்படி வீண் பழி உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஒரு தவறும் செய்யாவிட்டாலும் கூட யாரோ செய்த தவறுக்கு நீங்கள் பலியாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க. மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகனான கிரகம் அனுகூலமாக இருக்கும் நிலையில தான் ஏழரை சனி ஆரம்பமாகி இருக்குதுங்க. வயல் பணிகள் கடுமையாக இருப்பினும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாக இருக்குங்க. வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான். இரவு நேர பணிகளின் போது மட்டும் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஜந்துக்களால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டும் பட்சத்தில் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் அதிக உழைப்பை தவிர்த்துக்கோங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குங்க. சக ஊழியர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. உங்களுடைய சொத்து பிரச்சனைகளை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் அவசியங்க. ஏழரை சனி ஆரம்பிக்கும் தருணத்தில் நமது சிறு தவறும் பெரு பிரச்சனைகளை கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால எல்லா விதத்திலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகளை உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரமாக. இயலாதவர்கள் பன்னிரண்டு சனிக்கிழமைகள் திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டு பூஜை அறையிலோ ஐந்து அல்லது பன்னிரண்டு நல்லெண்ணெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.